தமிழ் மக்கள் மீதான இன வன்முறைகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு சொல்ல வேண்டிய செய்தியை நாங்கள் சரியான விதத்தில் சொல்வோம் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான ஏ.எம். சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் இலங்கை பாராளுமன்றத்திலே பொலிஸ் மா அதிபர் பதவியிலே இருந்து திரு தேசபந்து தென்னக்கோன் அவர்களை பதவி விலக்குகிற பரிந்துரையை செய்கிற தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதிகாரிகளை பதவியிலிருந்து விலக்குகிற சம்பந்தமான சட்டம் முதன்முறையாக பாவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு வகையான அதிகாரிகள், சட்டமா அதிபர், போலீஸ் மா அதிபர் ஆகியோர் பதவி விலக்கப்படுவதற்கான ஒரு பொறிமுறை ஒன்று இந்த சட்டத்திலே கொடுக்கப்பட்டிருந்தது. முதன்முறையாக 20 வருடங்களுக்கு மேலாக இயங்காமல் இருந்த இந்த சட்டம் முதன்முறையாக நேற்றைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஆகவே இது ஒரு மிக முக்கியமான விடயம். சுயாதீனமான இந்த பதவிகளுக்கு நியமிக்கப்படுகிறவர்கள் வேறு விதமாக பதவி நீக்கம் செய்யப்பட முடியாது. அவர்களுக்கு எதிரான ஒரு குற்றப்பிரேரணை கொண்டு வந்தால் பாராளுமன்றத்திலே ஒரு குழு நியமிக்கப்பட்டு, விசாரணை குழு நியமிக்கப்பட்டு, அந்த விசாரணை குழுவுடைய அறிக்கை பாராளுமன்றத்துக்கு கிடைக்கப்பெற்றதன் பின்னதாக பாராளுமன்றத்திலே பெரும்பான்மை பலத்தினாலே அந்த பிரேரணை நிறைவேற்றலாம். நிறைவேற்றினால் அது ஒரு பரிந்துரையாக ஜனாதிபதிக்கு அனுப்பப்படும். ஜனாதிபதி தான் அவரை இனிமேல் பதவி நீக்கம் செய்வார். ஒருவர் எதேச்சாதிகாரமாக ஜனாதிபதியினாலே பதவி நீக்கம் செய்யப்பட முடியாத ஒரு சூழ்நிலையிலே பாராளுமன்றத்திலே விசாரணை குழு அறிக்கையை வைத்து ஒரு நாள் முழுவதும் விவாதித்து இப்படியான மிகப்பெரிய பெரும்பான்மையோடு அந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சுயாதீனமாக பதவியிலே அமர்த்தப்படுகிறவர்களுடைய பதவி விலகல் சம்பந்தமாக சட்டத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பாதுகாப்பு என்ன விதமாக செயற்படுத்தப்பட்டிருக்கிறது, அதையும் மீறி அவர்கள் தவறு செய்கிற போது ஒன்றாக அனைவரும் சேர்ந்து அவரை பதவி விலகல் செய்வதற்கான முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்பது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயம். நேற்றைய தினம் இலங்கை பாராளுமன்றத்திலே பொலிஸ் மா அதிபர் பதவியிலே இருந்து திரு தேசபந்து தென்னக்கோன் அவர்களை பதவி விலக்குகிற பரிந்துரையை செய்கிற தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதிகாரிகளை பதவியிலிருந்து விலக்குகிற சம்பந்தமான சட்டம் முதன்முறையாக பாவிக்கப்பட்டிருக்கிறது. இது 17வது அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றின பிறகு, அதாவது அரசியலமைப்பு பேரவை உருவாக்கப்பட்ட பிறகு, அந்த அரசியலமைப்பு பேரவை மூலமாக பதவியில் அமர்த்தப்படுகிற இரண்டு வகையான அதிகாரிகள், சட்டமா அதிபர், போலீஸ் மா அதிபர் ஆகியோர் பதவி விலக்கப்படுவதற்கான ஒரு பொறிமுறை ஒன்று இந்த சட்டத்திலே கொடுக்கப்பட்டிருந்தது. முதன்முறையாக 20 வருடங்களுக்கு மேலாக இயங்காமல் இருந்த இந்த சட்டம் முதன்முறையாக நேற்றைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஆகவே இது ஒரு மிக முக்கியமான விடயம். சுயாதீனமான இந்த பதவிகளுக்கு நியமிக்கப்படுகிறவர்கள் வேறு விதமாக பதவி நீக்கம் செய்யப்பட முடியாது. அவர்களுக்கு எதிரான ஒரு குற்றப்பிரேரணை கொண்டு வந்தால் பாராளுமன்றத்திலே ஒரு குழு நியமிக்கப்பட்டு, விசாரணை குழு நியமிக்கப்பட்டு, அந்த விசாரணை குழுவுடைய அறிக்கை பாராளுமன்றத்துக்கு கிடைக்கப்பெற்றதன் பின்னதாக பாராளுமன்றத்திலே பெரும்பான்மை பலத்தினாலே அந்த பிரேரணை நிறைவேற்றலாம். நிறைவேற்றினால் அது ஒரு பரிந்துரையாக ஜனாதிபதிக்கு அனுப்பப்படும். ஜனாதிபதி தான் அவரை இனிமேல் பதவி நீக்கம் செய்வார். இந்த பிரேரணை நேற்றைய தினம் விவாதிக்கப்பட்டு வாக்கெடுப்பு நடத்தின போது ஒருவரும் எதிர்த்து வாக்களிக்கவில்லை. ஆகவே அரசாங்கம், எதிர்க்கட்சி என்ற பிரிவினை இல்லாமல் அனைவரும் ஒருவர் நல்லை வைத்திருக்கலாம், சிலர் அந்த நேரத்தில் பாராளுமன்றத்தில் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வாக்களித்தவர்கள் ஒருவர் கூட எதிர்த்து வாக்களிக்காமல் அது நிறைவேற்றப்பட்டிருப்பது அதுவும் ஒரு சரித்திர முக்கியம் வாய்ந்த விடயம். இரண்டாக பிரியாமல் ஷிராணி பண்டாரநாயக்காவை பதவி விலக்குகிற போது பாராளுமன்றம் இரண்டாக பிரிந்திருந்தது. அந்த பதவி நீக்கல் பிரேரணை தவறான முறையிலே நிறைவேற்றப்பட்டிருந்தது. ஆகையினால்தான் ஆட்சி மாறின போது அந்த பிரேரணை தவறான பிரேரணை என்ற ரீதியிலே அவர் மீளவும் பதவியிலே அமர்த்தப்பட்டார். ஆனால் இந்த தடவை சுயாதீனமான பதவியிலே இருக்கிற ஒருவர் எதேச்சாதிகாரமாக ஜனாதிபதியினாலே பதவி நீக்கம் செய்யப்பட முடியாத ஒரு சூழ்நிலையிலே பாராளுமன்றத்திலே விசாரணை குழு அறிக்கையை வைத்து ஒரு நாள் முழுவதும் விவாதித்து இப்படியான மிகப்பெரிய பெரும்பான்மையோடு அந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சுயாதீனமாக பதவியிலே அமர்த்தப்படுகிறவர்களுடைய பதவி விலகல் சம்பந்தமாக சட்டத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பாதுகாப்பு என்ன விதமாக செயற்படுத்தப்பட்டிருக்கிறது, அதையும் மீறி அவர்கள் தவறு செய்கிற போது ஒன்றாக அனைவரும் சேர்ந்து அவரை பதவி விலகல் செய்வதற்கான முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்பது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயம்.
குறிப்பாக இந்த சட்ட மூலத்துக்கு ஊடாக பயங்கரவாத தடை சட்டம் எதுவும் நிப்பாட்டப்படுமா, இல்லாட்டி அதில் எதுவும் மேலங்கு நிற்குமா? அந்த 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 சட்ட சிக்கல் எதுவும் இல்லை?
எந்த சட்டத்தின் மூலம்
13ஆம் திருத்த, சாரி, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுமா இந்த இதனூடாக, இல்லாட்டி அது அப்படியே இருக்குமா?
இதுக்கும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கும் தொடர்பு சட்டம் கிடையாது.
எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னா செம்மணி படுகொலை சம்பந்தமாக பல விதமான
அந்த கேள்வி கொடுத்து அந்த மூன்று மொழியிலையும் எடுத்துட்டு அதை எடுத்துட்டு.
சரி சரி சரி. இது சம்பந்தமாக ஏற்கனவே எங்களுடைய அரசியல் குழுவும் அரசியல் தீர்வு சம்பந்தமான 7 பேர் கொண்ட குழுவும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து சென்ற சனிக்கிழமை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கூடி இந்த கடிதத்தில் நாங்கள் கையொப்பமிடுவதில்லை என்ற தீர்மானத்தை எடுத்துக்கிறோம். நாங்கள் வைத்த கூட்டத்தில் இது சம்பந்தமாகவும் பேசப்பட்டது. அதற்கான காரணங்களை அன்றைக்கே நான் வெளிப்படுத்தி இருந்தேன். அந்த கடிதத்தில் உள்ளடக்கத்தை பற்றின விஷயம் அல்ல, அது செய்யப்பட்ட முறைமை, எதற்காக அது செய்யப்படுகிறது என்கின்ற பல விமர்சனங்கள் இருக்கின்றன. இப்பொழுது அந்த உள்ளடக்கத்தை பற்றியும் பலர் பல விதமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அதிலே கையொப்பமிடாத தரப்பினரெல்லாம் தங்களுடைய பெயர்களை அதிலே சேர்த்து விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டுகளும் வந்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் அதோடு ஈடுபடாமல் இருப்பது நல்ல விஷயம். ஆனால் அன்றைய கூட்டத்திலே தீர்மானத்தின்படியே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை உறுப்பு நாடுகளுக்கு நாங்கள் சொல்லுகிற செய்தி சரியான முறையிலே நாங்கள் தெரிவிப்போம். அது ஒரு கடிதம் மூலமாகவோ வேறு எந்த விதமாகவோ நாங்கள் உரிய நேரத்திலே அதனை செய்வோம் என்ற முடிவை எடுத்திருக்கிறோம். அது சம்பந்தமான கலந்துரையாடல்கள், வரைவுகள் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆகவே தமிழ் மக்களுடைய பிரதான அரசியல் பிரதிநிதி என்ற வகையிலே இலங்கை தமிழரசு கட்சி இப்படியான சிக்கல்களிலே சிக்குண்டு இருக்காமல் தெளிவாக எங்களுடைய நிலைப்பாட்டை, எங்களுடைய எதிர்பார்ப்பை நாங்கள் தெரியப்படுத்துவோம்.
குறிப்பாக இலங்கைக்கு ஆஸ்திரேலியான ஆணையாளர் நாயகம் வருகின்றார், ஜனாதிபதி சந்திக்க போன்றார். இதன்போது செம்மணி தொடர்பான கருத்துக்கள் எதுவும் முன்வைக்கப்படுமா, இல்லை கருத்தில் கொள்ளப்படுமா? எவ்வாறு நீங்கள் கருதுறீங்களா சந்திப்பு?
சர்வதேச சமூகத்தில் இருந்து இங்கே வருகிற அனைவரோடும் எங்களுக்கு சந்திப்புகள் ஏற்படுத்தப்படுகிற போது Tamil மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் பேசுவது வழக்கம். அதனை நிச்சயமாக செய்து கொண்டே வருகிறோம். ஆஸ்திரேலியா தேசாதிபதி வருகிற போது கூட நாங்கள் அந்த விடயங்களை பேசுவோம். அதிலே தற்போது மிக முக்கியமான விடயமாக எழுந்திருக்கிற செம்மணி விவகாரத்தை நாங்கள் நிச்சயமாக அவரிடத்திலே சொல்லுவோம். ஏனென்றால் செம்மணியிலே ஒரு சிறிய இடத்திலேயே நான் 2 தடவைகள் அங்கே சென்று பார்வையிட்டிருக்கிறேன். 130க்கு கூடுதலான இப்போ 150 கிட்ட வந்திருக்கலாம். எண்பு தொகுதிகள் இருக்கின்றன. மிக ஆழமாக கூட இல்லை, நிலத்துக்கு ஒரு கொஞ்ச தூரத்திலேயே இவைகள் எல்லாம் புதைக்கப்பட்டிருக்கின்றன. புதைக்கப்பட்டிருக்கிற விதங்கள், ஆடைகள் இல்லாமல் புதைக்கப்பட்டிருக்கிறதுக்கான சான்றுகள் இருக்கின்றன. அப்படியான ஒரு சூழ்நிலையிலே ஏராளமானவர்கள் வழமைக்கு மாறாக அது ஒரு மாயாணமாக இருந்தாலும் கூட வழமையாக மயானத்திலே செய்யப்படுகிற புதைக்கப்படுகிறது உடல்கள் இருக்கிறது, அது வேறு. ஆனால் இது வித்தியாசமான ஒரு முறையிலே செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பிரதேசத்திலே ஒரு குறித்த காலகட்டத்திலே நிறைய பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியான ஒரு பின்னணியும் இருக்கிறது. ஆகவே இது ஒரு திருப்பு முனையான ஒரு விவகாரம். இலங்கை தமிழ் மக்களுக்கு எதிராக செய்யப்பட்ட இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் போன்ற பல விடயங்கள் சம்பந்தமான ஆதாரங்கள் தற்போது வெளிப்பட்டு வருகின்றன. இதற்கு முன்னரும் பல ஆதாரங்கள் இருந்தன. ஆனால் இந்த ஆதாரங்கள் ஒரு திருப்பு முனையான ஒன்றாக இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் சகலருக்கும் இதை குறித்து தெரியப்படுத்துவோம். சர்வதேச ஈடுபாட்டை தொடர்ச்சியாக நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். There was a very significant resolution that was adopted by the parliament yesterday. The Removal of Officers Act that was passed after the 17th Amendment to the Constitution was enacted, creating a constitutional council. So two kinds of officers, the Attorney General and the Inspector General of Police, are supposed to occupy independent offices, cannot be removed except through the process that is laid down in this act. So for the first time, more than 20 years after it was enacted, for the first time, this act came into operation. First, there must be a request to appoint an inquiry committee by Parliament, and that was done. And the inquiry committee found Deshabandu Tennakoon guilty, and thereafter the matter was brought as a resolution. And another significant fact is that nobody voted against it.
Both government and opposition were united. I understand that there was one person who abstained, but no one voted against it. And so I think the ideals of occupying an independent office and a person who's come to that office through the process of an approval by the Constitutional Council has that security of tenure, except that through this act he or she can be removed, but only after Parliament debates the matter after an inquiry report, which happened yesterday. So this is a historic moment when this has been put to use and has resulted in the entire Parliament being of one mind on this matter. ඊයේ දිනදී පාර්ලිමේන්තුවේ ඓතිහාසික දෙයක් සිදු වෙලා තියෙනවා. ඒක තමයි IGP Deshabandu Tennakoon මහතාව එයාගේ තනතුරෙන් ඉවත් කරන්න යෝජනාවක් සම්මත වීම. කොන්ස්ටිටියුෂනල් කවුන්සිල් පත් කර ඇති වුණාට පස්සේ 17 වෙනි සංශෝධනයේ ප්‍රකාරව මේ රිමූවල් ඔෆ් ඔෆිසර්ස් කියලා පනතක් සම්මත කරලා තිබුණා. නමුත් දැන් අවුරුදු 20කට වැඩි කාලයකට පස්සේ මේක තමයි පළවෙනි අවස්ථාව ඒක ක්‍රියාත්මක වුණේ. ස්වාධීන තනතුරෙන් ඉන්න එක්කෙනාව ඒකත් කොන්ස්ටිටියුෂනල් කවුන්සිල් අප්‍රූවල්ත් එක්ක පත් කරපු එක්කෙනාව ඒ තනතුරෙන් ඉවත් කරන්නට විශේෂ ක්‍රියාවලියක් මේ පනතේ තියෙනවා. ඒක තමයි පාර්ලිමේන්තුවෙන් ඉන්ක්වයරි කමිටි එකක් පත් කරලා ඒ රිපෝට් එක ආවට පස්සේ මේ වගේ යෝජනාවක් සම්මත වෙන්න ඕනේ. අනිත් විශේෂ දෙයක් තමයි කවුරුත් මේ යෝජනාවට එරෙහිව ඡන්දය දුන්නේ නැහැ. එක්කෙනෙක් ඡන්ද නොදුන්නා කියලා වාර්තා වෙලා තියෙනවා. එනමුත් කවුරුත් මේකට එරෙහිව ඡන්දය දුන්නේ නැහැ. ඒ නිසා මුළු පාර්ලිමේන්තුවම ඒකපාදිකව මේ තීරණයට ඇවිත් තියෙනවා. මේ ස්වාධීන තනතුරු වලට තියෙන ආරක්ෂාව මේ වගේ තියෙනවා කියන එක ඊයේ පැහැදිලි වුණා. මේක පළවෙනි වතාවක් මේක සිදු වෙච්ච දේ. අපි සාදරයෙන් මේ ස්වාධීන තනතුර තියෙනවා කියන එක තහවුරු වෙලා තියෙනවා.
மற்றது இன்னும் ஒன்று என்னென்றால்.